ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்ன டாப் கலெக்ஷன் போட்டு விட்ருக்கேன் வீடியோவில் பாருங்கள். ஒவ்வொரு டாப்பும் வந்து எல்லா டாப்புமே ஆரி ஒர்க் டாப்பு தான். பொங்கலுக்கு வந்து இறங்கியிருக்கு. பார்க்க ஒரு அழகாக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்திருக்கு. டெய்லி ஒவ்வொரு வீடியோஸ் கொடுக்குறேன். பார்த்துட்டு பிடிச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போட்டுக்கோங்க. வாட்ஸப் நம்பர் கீழே கொடுக்குறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன் வந்து அப்பப்போ போயிட்டுருக்கு. ஆரி ஒர்க்கு கலெக்ஷன் வந்து இப்போ கொஞ்சம் வந்திருக்கு. நான் அதனால் ஒவ்வொரு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா புக்கிங் போட்டுக்கோங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம் என்ன கலெக்ஷன்ட்டு. ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு வந்து கலெக்ஷன் வந்து டாப் கலெக்ஷன் நிறைய இறங்கியிருக்கு. ஒன்று ஒன்றா ஒரு நாளைக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் கொடுங்க. இதில் ஆறு கலர் வந்துச்சு. ஆறு கலர், ரெண்டு பிங்கு, ரெண்டு கனகாமரப்பூ கலர், ரெண்டு. அப்போம்லாம் கனகாமரப்பூ வைப்போம், இப்போ யாரும் வைக்கிறது இல்லை. அந்த கலர் தான் இந்த கலரு, இது இப்போ காமிக்கிற கலரு. இதில் ஒரு ரெண்டு க்ரீன் வந்துச்சு. அந்த ரெண்டு க்ரீன் போயிடுச்சு. இதுலேயும் ஒரு கலர் போயிடுச்சு. வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. வந்தவங்க பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. இந்த டாப்போட விலை வந்து அறநூறுபா, ஜஸ்ட்டு அறநூறுபா தான். நல்லா உள் துணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக தையல் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு நீட்டாக கழுத்தில் ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த்து கை, ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து, சைடு ஓப்பன் தான். ஆனால் பாருங்கள் பக்காவாக இருக்கும். பார்த்திங்களா, உள்ள துணிலாம் கொடுத்து நல்லா அழகாக தைச்சிருக்காங்க. இந்த டாப் போட்டு நம்ம எதாவது பலாசோ போட்டால் சூப்பராக இருக்கும். சில பேருக்கு ஜ ஜக்கி ஜக்கின் போட்டால் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல் போடுறாங்க. எனக்கு இதை எடுத்துகிட்டு போடுறவங்க முக்கால்வாசி பலாசோ தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே கலரில் அந்த கோல்டன் கலர், அந்த ஆரி ஒர்க்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்கள, அதே கலரில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த கலரையும் பாருங்கள், இது பிங்க் கலரு. பார்க்க ஒரு அழகாக இருந்துச்சு. அதை நான் அவங்ககிட்ட உடனே இதை மாடலை எடுத்து போடுவோம் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக பிடிக்கும். பொங்கலுக்கெலாம் நல்லா போயிட்டுருக்க ஒரு கலெக்ஷன் இது. இதே கலெக்ஷன் நீங்கள் வெளியில் யார்கிட்ட எடுத்தாலும் இந்த அறநூறுபாய்க்கு தரமாட்டாங்க. நீங்கள் கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, நீங்களே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ரோட்டு ஓரம் கடைங்கிறதுனால சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வண்டி அங்கங்கே போகும்போது சவுண்டு கேட்குது. இன்னொரு கலெக்ஷன் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து க்ரீன் கலரு. இது ஒரு பஃப் ஸ்லீவு, நல்ல ஒரு குர்த்திஸ் இது பாருங்கள். இதில் ஆரி ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது ஜஸ்ட்டு அறநூறுபா தான். இதுவும் நல்லா பஃப் ஸ்லீவு. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. நான் வந்து வாட்ஸப் நம்பர் கீழே கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ட்ரிப் என்னோடய வீடியோஸ் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்.